இப்போ நம்ம இருக்கிறது super singer title winner Prithika அவங்களோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஹோம் டூர் பார்க்க போறோம்.
கூரை வீடா இருந்துச்சு. சொல்லப்போனா ரொம்ப குட்டி வீடா இருந்துச்சு. super singer டைம்ல தான் பாத்ரூம் எல்லாமே கட்டி,
அப்ப ஆடு கோழி இருக்கு, நாய் இருக்கு, எல்லாம் சொந்த வீடு.
ஆடு இருக்கு, கோழி இருக்கு, நாய்க்குட்டிலாம் இருக்கு. சொந்த வீடு, மாடி வீடு கட்டணும் அப்படின்றது. இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு.
ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு.
ம். இது என்னோட ரூம்.
ஓகே,
என்னோட ரூம் தான் எப்பவுமே ஸ்பெஷல். ஃப்ரெண்ட்லியான பேரண்ட்ஸ். அதுவும் அம்மாவும் அப்படிதான், எதுவுமே மறைக்க மாட்டேன், எல்லாமே சொல்லுவேன்.
அம்மாவை singer ஆக்கிட்டு இருக்கலாமே.
தளிரது மலரது தானா,
இது ஒரு தொடர்கதைதானா?
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட S V S Agmark கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
பாப்பா ஒரு நல்ல ஒரு பாடகியா வரணுங்கிறது தான் என்னோட ஆசை.
விகட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ராகினி. இப்போ நம்ம இருக்கிறது super singer title winner Prithika அவங்களோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஹோம் டூர் பார்க்க போறோம். வாங்க. ஹாய் ப்ரித்திகா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
சோ இதான் உங்க வீடு இல்லையா?
ஆமா, எங்க வீடு.
ஒரு வழியா கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டோங்க. யார் யாரோ வழியெல்லாம் காமிச்சான்னு உங்க பேரை சொன்னாலும் வழியெல்லாம் கூட காட்டுறாங்க.
அதெல்லாம் காட்டுவாங்க கரெக்டா.
இப்போ ஊர் ஃபுல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குல்ல ப்ரித்திகா வீடு.
ஆமா,
ஆக்சுவலி வீடு நல்லா இருக்குங்க. வெளியில
thank you.
சின்ன வீடா இருந்தா கூட ஆக்சுவலி இந்த வீட்டுக்கு உங்களுக்கான பாண்ட் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கதான் பிறந்து வளர்ந்தீங்களா?
இங்கதான் பிறந்து வந்தோம். இது முன்னாடி கூரை வீடா இருந்துச்சு.
ம்
சொல்லப்போனா ரொம்ப குட்டி வீடா இருந்துச்சு. அதுக்கப்புறம் super singer டைம்ல அதோட கொஞ்சம் பெருசானுச்சு.
ம்
அதுக்கப்புறம் அம்மா அப்பா, அதுக்கு முன்னாடியுமே அம்மா அப்பாவே சம்பாரிச்சு அதோட கொஞ்சம் பெருசா கட்டினாங்க. அதுக்கப்புறம் ரூம் எடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் தான் super singer டைம்ல தான் பாத்ரூம் எல்லாமே கட்டி, அதுக்கப்புறமா இது இந்த அளவுக்கு.
Complete house.
ஆமா, இல்ல இன்னும் ஆகல, இப்பதான் கட்டியிருக்கோம்.
கம்ப்ளீட் ஆயிடுச்சா வீடு? இல்ல ஒர்க் இருக்கு.
இன்னும் நிறைய வேலை இருக்கு வீட்டுல.
ஆனா ஒரு நல்ல கிராமிய மனத்தோட இருக்கிற வீடு இல்ல?
ஆமா,
வேலியெல்லாம் வச்சு ஆடு ஆடு இருக்கா? இல்ல கோழி நாய் ஆடு இருக்கா?
ஆஹ் இருக்கு.
ஆடு இருக்கா? ஓகே, அப்ப ஆடு கோழி இருக்கு, நாய் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆடு இருக்கு, கோழி இருக்கு, நாய்க்குட்டி எல்லாம் இருக்கு. ஆமா,
உங்க வீட்டுக்கும் உங்களுக்குமான கனெக்ஷன் நிறைய இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
தொடர்ந்து பேசலாம். உள்ள போலாமா?
கண்டிப்பா வாங்க உள்ள போலாம்.
எஸ். உங்க அழகான குட்டி கூடு இல்லையா?
ஆமா
ஆக்சுவலி இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி நீங்க குடிசையில இருந்தேன்னு சொல்லுங்க, குடிசை வீடு இருந்துச்சு. இப்ப அதுக்கப்புறம் நீங்க மாத்தி ஓரளவு கான்கிரீட் வீடா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
இது உங்களுக்கு எந்த அளவு ஹாப்பியா இருக்கு?
ஹாப்பி தான், ரொம்ப ஹாப்பி.
ஆ,
ஏன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆசை, நம்ம நம்ம சொந்த வீடு, மாடி வீடு கட்டணும் அப்படின்றது.
சொந்த வீடு.
ஆனா வந்து இதுல இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு.
ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு.
உம் ஏன்னா வந்து எப்படி சொல்றது, பணம் சேர்த்து வச்சு வீடு கட்டல. அம்மா வந்து அம்மா வந்து இந்த ஜாதகம் அதெல்லாம் பாக்குறது உண்டு. சோ அது அதுல வந்து நீங்க ஏதாவது ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஆஹ் அம்மா வந்து இது பண்ணாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ம்ஹும்.
இது லோனு, நகையெல்லாம் ப்ளஷ் பண்ணி அந்த மாதிரி. ஸோ அதனால அதெல்லாம் எப்போ திரும்பி பேக் டு நார்மல் ஆ வருதோ அப்பதான் ஹாப்பி.
கைக்கு வருதோ ஆ அப்பதான் ஃபுல் ஹாப்பினஸ் இருக்கும்.
ம் வந்துரும்.
கூடிய சீக்கிரம் வந்துரும் இல்லையா?
அந்த நாளுக்காக வெயிட்டிங்.
ம்ஹும். இப்போ இந்த வீட்ல உங்க உங்களோட ஃபேவரட் பிளேஸ் இதுதான் உங்க ரூமா?
ஆமா, இது என்னோட ரூம்.
ஓகே.
என்னோட ரூம் தான் எப்பவுமே ஸ்பெஷல்.
ஆ.
அண்ணா ரூமுமே நல்லா இருக்கும்.
ம்ஹும்.
அவங்க ரூமுமே பிடிக்கும். அங்க அண்ணா வேற இப்போ ஊருக்கு போய் வேலை பாக்குறாங்க. ஊருக்கு போயிட்டாங்க.
ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கிறது.
ரெண்டுமே யூஸ் பண்றது. இங்கேயும் படுத்துக்கிறது, அங்கேயும் படுத்துக்கிறது.
ஓகே.
ஆமா.
அம்மா அப்பா வந்து ஆப்வியஸ்லி நிறைய கஷ்டப்பட்டு அ, போராடி உங்க கூட எல்லா வகையிலயும் துணை இருந்து தான் இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சோ அம்மா அப்பா பத்தி டெஃபினட்டா நம்ம கொஞ்சமா அதை பேசணும் இல்லையா? எவ்வளவு ஸ்பெஷல் அவங்க?
அம்மா அப்பா ஸ்பெஷல், எல்லாருக்குமே ஸ்பெஷல். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அந்த டைம்ல வந்து அந்த ஏஜ்ல வந்து தே அவ்வளவா தெரியல. ஆஹ் போக போக தான் எனக்கு அம்மா, அந்த அம்மா பாண்டு, அப்பா பாண்டு, அண்ணா பாண்டு அதெல்லாம் வந்து வயசாக ஆக தான் எனக்கு புரிஞ்சிச்சே.
ம்.
ஓ, நம்ம எப்படி சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் நாங்க நாலு பேருமே. எப்படின்னா இல்ல கதை அடிக்கிறது, பேசுறது, ஆஹ் கூடி உட்காந்து ஏதாவது பத்தி பேசுறது, ஃபியூச்சர் பத்தி பேசுறது.
நல்ல ஃப்ரெண்ட்லியான பேரண்ட்ஸ் இல்ல?
ஆமா, ஃப்ரெண்ட்லியான பேரண்ட்ஸ். அதுவும் அம்மாவும் அப்படிதான், எதுவுமே மறைக்க மாட்டேன், எல்லாமே சொல்லுவேன்.
ம்.
அதே மாதிரி அப்பாவும் ஆஹ் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா நாங்க வந்து இருக்கணும், ஹாலுக்கு வந்துடணும், ரூம்லலாம் இருக்கக்கூடாது.
ம். ஒன்னா இங்க வந்து ஆஜராயிரணும்.
ஆமா, இங்க வந்து செட்டில் ஆயிடணும்.
ஆ.
செட்டில் ஆகிட்டு பேசணும். அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஆஹ் எல்லாரும் ஒன்னா சாப்பிடணும், ஒன்னா இருக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த மாதிரி அப்பா.
அந்த மாதிரி.
ஸோ அதனால கொஞ்சம் வயசு வர வர நாங்க அப்படியே மெர்ஜ் ஆகி முன்னாடி சின்ன பிள்ளைங்களை விட இப்போ ரொம்பவே கனெக்டட் நாங்க நாலு பேருமே.
ஏஜ் ஆக ஆக கனெக்ஷன் இன்னும் ஜாஸ்தி ஆகுது.
ஆமா,
நீங்க கத்துக்கிட்டு அம்மாவுக்கு சொல்லி கொடுத்து இப்ப அம்மாவை singer ஆக்கிட்டு இருக்கலாமே.
அது வந்து நடந்துட்டு இருக்கு பின்னாடி.
ஆமாவா? ப்ராசஸ். ஓகே, இந்த ப்ராசஸ்ல இருக்கா?
ஆமா, அவங்க பாடுவாங்க.
ம்.
ஆஹ் ஒரு கட்டத்துக்கு மேலதான் நான் வந்து கர்நாடிக் மியூசிக் கத்துக்கிறேம்மா அப்படின்னு அவங்களே வாலண்டியரா சொல்லி ஆஹ் ஓகே நானும்.
ம். ம்.
ஆனா வந்து அவங்களுக்கு கஷ்டப்பட்டாங்க.
ம்.
எப்படின்னா ஃபர்ஸ்ட் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு பாடுறதுக்கு அவங்களுக்கு. ஆனா கொஞ்சம் நாள் ஆக ஆக நாள் ஆக ஆக அப்படியே வர ஆரம்பிச்சிருக்கு.
ஸ்வரங்கள் எல்லாம். ம். ம்.
இப்பதான் சரளி வரிசை போயிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய இருக்கு.
ஓ, ஆமா, இப்பதான் சரள வரிசையா வரீங்க.
ஆமா, இன்னும் நிறைய இருக்கு. ஆமா,
ஜண்ட வரிசை இருக்கு, வர்ணம் இருக்கு, கீர்த்தனா இருக்கு.
வா, உங்களுக்கு தெரியுமா?
ஆ, தெரியும் தெரியும் தெரியும்.
சூப்பர். ம்,
அம்மா கூப்பிட்டு ரெண்டு பேர் பாட சொல்லிடலாமா? ம்.
ஓகே, கண்டிப்பா.
சோ எக்ஸ்க்ளூசிவா நீங்களும் அம்மாவும் எங்களுக்காக பாட போறீங்க. Very first time
ஆ.
ஆமா.
இல்ல ஒன்னா பாடுறீங்க, பாடுங்க.
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுதோ மைனா மைனா.
அரும்புகள் தொடருது குறும்புகள் தொடருது ஓ மைனா மைனா.
தளிரது மலரது தானா,
இது ஒரு தொடர்கதை தானா?
தளிரது மலரது தானா,
இது ஒரு தொடர்கதை தானா?
இருமனமினி இது இரு கிளி தழுவுது மைனா மைனா,
இரு கிளி தழுவுது இரு மனம் தழுவுது ஓ மைனா ஓ மைனா.
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது மைனா மைனா.
அரும்புகள் தொடருது குறும்புகள் தொடருது ஓ மைனா மைனா.
வாவ்!
<laughs>
சூப்பரா பண்ணீங்க.
இப்பதான் கத்துருக்கேன் பாப்பாட்ட.
ஆஹா.
ம்.
ஆக்சுவலி இது வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அம்மாக்கள் கத்து கொடுப்பாங்க பொண்ணுக்கு, பொண்ணுகிட்ட இருந்து அம்மா கத்துக்கிட்டு ஆக்சுவலி உங்களுக்கு வந்து singer ஆகணும்னு ஆசை, கரெக்டா?
ஆமா. ஆமா. ம்.
அதை பாப்பா நிறைவேத்திட்டா. ஆனா அது நீங்க விட்டுறாம கத்துட்டு நீங்களும் பாடிட்டு இருக்கீங்க.
பாத்து.
இப்ப ரொம்ப நல்லா பாடுறீங்கம்மா.
ஆமா. Thank you.
அவளுக்கு பதிலா நீங்க போயிருந்தீங்கன்னா டைட்டில் நீங்க அடிச்சிருப்பீங்க இல்லையா?
<laughs>
சோ ஆக்சுவலி ப்ரித்திகா, ஆஹ் உங்க செல்ல பொண்ணு, உங்களை பெருமைப்படுத்தின உங்களுடைய பெருமையான மகள் இல்லையா?
ம். ம்.
இவ்வளவு ஒரு பெரிய டைட்டிலோட இன்னைக்கு இருக்காங்க. சோ உங்களுக்கு அந்த மொமெண்ட் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளோ சந்தோஷம்.
ம்ஹும்.
<laughs>
அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குல்ல.
ஆமா.
எல்லா இடத்துக்கும் நீங்க கூட்டிட்டு போவீங்கன்னு சொன்னாங்க. எல்லா ம்ஹும்.
எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு நாங்க தான் போவோம். இப்பவும் கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம்.
ப்ரோகிராம் எல்லாத்துக்குமே அம்மா தான் வருவாங்க.
ப்ரோக்ராம் எல்லாத்துக்குமே நாங்க
அவங்களுக்கும் இந்த டிராவல் சிக் இருக்கு.
ஆ.
ஆனா வந்து அது அதுவே எனக்கு ஒரு மாரி இருக்கும். ஐயோ! நம்ம தான் இதா இருக்கோம். அவங்களும் பாவம் கார்ல வந்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு இருக்கும்.
கஷ்டப்படுறாங்க. ஆக்சுவலி நீ நீங்க டெய்லர் தானம்மா?
ஆமா.
ஆமா.
தையல் தான் உங்க தொழில் இல்லையா?
ஆமா.
இருந்தாலும் என்ன தனியா அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு அம்மா வருவாங்க.
ஆ.
அப்பாவும் வருவாங்க.
ம்.
சம்டைம்ஸ் அப்பா வரமாட்டாங்க. ரொம்ப ரேர் தான் அப்பா வராம இருக்கிறது.
அம்மா தான் அதிகபட்சம் அம்மா தான் வருவாங்க இல்லையா?
ஆ அம்மா அதிகபட்சம் வருவாங்க. அப்பா வருவாங்க.
என்ன ஆசை உங்களுக்கு பொண்ணு இதுக்கப்புறம் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க?
பாப்பா ஒரு நல்ல ஒரு பாடகியா வரணுங்கிறது தான் என்னோட ஆசை. ம்.
பாடகி ப்ரித்திகா.
ம்.
இப்போ உங்க பாடகி ப்ரித்திகா தான்.
ம்.
<laughs> சினிமாவுல பாடணும்.
எ
சினிமால நிறைய பாடல்கள் புதுசா பாடணும்னு ஆசை.
நிறைய நிறைய பாட்டுகள் பாடணும். அந்த வாய்ப்பு.
கண்டிப்பா கடவுள் அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்கு, நிறைய மக்களோட பிரார்த்தனைகளும் இருக்கு இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
கண்டிப்பா அது கூடிய சீக்கிரத்துல நடக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாரையும் சந்திச்சது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ம்.
ரெண்டு சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் பாடின மாதிரி ஜாலியா பாடிட்டு இருக்கீங்க.
<laughs>
நீங்களும் நிறைய பிராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் interview எடுக்கும்போது உங்களை நான் உங்களை மட்டும் தனியா உட்கார வச்சு பத்து பாட்டு பாட சொல்லுவேன், சரியா?
ம். ஓகே. ம். Thank you.
<laughs>
அந்த அளவுக்கு நீங்க ட்ரைன் ஆயிடுவீங்க. ஏன்னா உங்ககிட்ட அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கு
ஆமா. ஆமா.
ஆமா.
இல்லையா?
கண்டிப்பா.
கண்டிப்பா. நான் சம்டைம்ஸ் வந்து எனக்கு இந்த கிளாஸ் வந்து எடுக்க முடியல. சம்டைம்ஸ் ஏதாவது நான் <tsk> இதா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க YouTubeலயே போட்டு
ஆஹ் பிராக்டிஸ் பண்ணிட்டு
ஆ
கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இருப்பாங்க. ஆஹ்
ஆமா.
பண்ணிட்டே இருப்பேன்.
YouTubeல போட்டு கேட்கறது, போட்டு விட்டுட்டு அவங்க வேலை செய்றது, அந்த சரளி வரிசைகள்.
ஆஹ்
போட்டு, போட்டு அத கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
போட்டு கேட்டேன்.
அவ்ளோ இன்ட்ரெஸ்ட்டா இருக்காங்க.
கத்துப்பாங்க பாரு சீக்கிரமா.
<laughs> ஆமா.
அவனுக்கு காம்படிஷன் உங்க அம்மா தான்.
கத் <laughs>
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
ம்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Wish you all success. Thank you so much.
Thanks.
வகை வகையான பலகாரங்களுக்கு S V S Agmark கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு. தரத்திலும் நம்பிக்கையிலும் நிலைத்து நிற்கும் தொன்னூற்றோரு ஆண்டுகால பாரம்பரியம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.